சென்னையில் எங்கள் வீட்டில் பாருங்கள், மழையில் வந்து எந்த அளவுக்கு ஓதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஆக்சுவலாக ஹாலில் பார்க்குறதுக்கே நாங்கள் பெயிண்ட் அடிச்சிட்ட பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். மாடியிலையும் அதே தான், முன்னாடி வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா பெயிண்ட் பண்ணிட்ட பிறகு சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
TechScroll Vlog நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப குறைந்த செலவில் நம்ம வீட்டில் வந்து பெயிண்ட் எப்படி வந்து அடிக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எங்கள் வீட்டில் மழையில் ஓதம் வந்து வால்லாம் வந்து ரொம்ப நாசமாயிடுச்சு. இப்போ அதை வந்து பெயிண்ட் வச்சு எப்படி வந்து ரொம்ப புதுசாக வந்து நம்ம மாற்றணும், பில்டிங்கோட லைஃப் வந்து எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அதோட டிப்ஸு, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க வீடியோ போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் டேமேஜை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஹாலில் பாருங்கள், இந்த ஒயிட் சிமெண்ட்லாம் போட்டிருக்காரு அந்த சீலிங்கோட கேப்பில். இந்த பிரச்சனை வந்து மோஸ்ட்லி எந்த வீட்டில் வரும்னு பார்த்தீங்கன்னா, மாடியில் வந்து பில்டிங் கிடையாது அப்படின்ற அந்த வீட்டில் கண்டிப்பாக அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுவும் சென்னை சைடு கோஸ்டல் ஏரியாவில் நீங்கள் எங்கேயா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சைக்ளோன் உருவாகி நல்ல மழை பெய்யும் போது உங்களுக்கு பில்டிங்கில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இங்கே பாருங்கள், சொறி சொறியாக ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே பெயிண்ட்டை நீங்கள் மேலே உடனே அடிக்க முடியாது. இந்த மாதிரி இரு இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு தேய்ச்சி அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. எங்கெங்கெல்லாம் வந்து அந்த தண்ணி பட்டு உப்பி இருக்கோ அதெல்லாம் எடுத்துருங்க, சரிங்களா? அங்கே பாருங்கள், இங்கே தான் ரொம்ப ஹையஸ்ட்டு டேமேஜு. ஏன்னா இதுக்கு மேலே வந்து டேங்க் வச்சுருந்தோம், இப்போ வந்து எடுத்து வேறு இடத்துல மாற்றியாச்சு. ஸோ இப்போ அந்த ஓரத்தில் தண்ணி தங்கிறதுனால இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அதாவது மேக்ஸிமம் டேமேஜ். இந்த இத்தனைக்கும் இந்த வீடு கட்டி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா அப்போ கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த ஷார்ட் டியூரேஷன் ஆஃப் டைம்லேயே இவ்வளோ டேமேஜ் ஆனதுக்கு காரணம் மழை தண்ணி மேலே வந்து சீலிங்கில் வந்து Waterproof paint அடிக்காதது தான். ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. டைல்ஸு ஒட்டி நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் ஓகே. இல்லை இல்லை நான் மேலே வீடெல்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் Waterproof paint போயிடுங்க. Waterproof பெயிண்டில் வந்து இந்த பிராண்ட் அந்த பிராண்ட்லாம் சொல்ல மாட்டேன். உங்கள் லோக்கல் கடையில் எது கம்மியாக இருக்கோ அந்த Waterproof paint வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பெயிண்டரை வந்து நிறையலாம் கூப்பிடாதீங்க, கான்ட்ராக்டாகவும் விடாதீங்க, சரிங்களா? கூலிக்கு ஆள் வச்சு பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த இடம் அடிக்கணுமோ, மெட்டீரியல் என்னவோ நீங்கள் கடையில் போய் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு கூட வந்து இது பண்ணுங்கள். அதனால் நம்ம அதிகமாக சேவ் பண்ணலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், பெட்ரூமில் இந்த சீலிங்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ ஓப்பனில் விட்டதுனால ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. எல்லா இடமும் அப்படியே பேத்துக்கிட்டு வந்துருச்சு. இந்த போன தடவை வந்து தேய்ச்சிட்டு அடிக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், ஸ்க்ரீன்லாம் நான் எடுத்து காமிக்கிறேன்.
பின்னாடிலாம் எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வெறும் இந்த பில்டிங்கோட லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக மட்டும் பெயிண்ட் அடிக்கக்கூடாது. நீங்கள் பெயிண்ட் அடிக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் இந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் வந்து மாற்றுவீங்க. உங்களுக்கே தெரியும் இவ்வளோ வருஷமாக இந்த பொருள் வந்து கிடக்குது. நம்ம சில இது ரிமூவ் பண்ணுவோம். இந்த போகிக்கெலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பழையசை எல்லாத்தையும் எடுத்து தேவையில்லாத பொருள்லாம் வந்து ரிமூவ் பண்ணுவோம். ஸோ அதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டஸ்ட்டு க்ளீனிங்க்கும் வீட்டுக்குள்ளே வந்து டஸ்ட்டு நிறைய இருக்கக்கூடாது, அலர்ஜிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பெயிண்ட்டு அடிக்கிற ப்ராசஸ்லேயே வந்து இதுவும் சேர்த்து பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்களா? அங்கே பாருங்கள், செலோ டேப்லாம் ஒட்டி இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அங்கே பாருங்கள், உள்ளே கரப்பாம்பூச்சி போகுது பாருங்கள். எடுத்தால் நம்ம நம்ம வந்து நமக்கே தெரியாது இது இது உங்களாம் வந்து உள்ளே உக்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு தடவை இந்த பெயிண்ட்டை அடிக்கிற ப்ராசஸ்லேயே இது கிளியர் ஆகிடும். சீலிங்கில் இப்போ வந்து வாட்டர் ப்ரூஃப் எம்எல் ஏஷியன் பெயிண்ட்டோட வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டை வந்து அடித்தாச்சு. சீலிங்க்கு அது மட்டும் தான் அடிக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அதை அடிச்சிட்ட பிறகு சுரண்டுறாங்க. அங்கே பாருங்கள், சுரண்டி எடுக்கிறாங்க பாருங்கள். மேலே அப்படியே வருது பாருங்கள். இந்த ப பட்டி பார்த்தது எல்லாமே பேத்துக்கிட்டு வருது பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அது எல்லாத்தையும் பொறுமையாக வந்து எடுக்க சொல்லிட்டேன். அது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்ட பிறகு இப்போ மேலே வந்து ஊறுறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா ஷீட்டு போட்டு மூடிட்டோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். ஷீட்டு போட்டு பாருங்க, கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு கொட்டுது பாருங்கள் அப்படியே. ஏன்னா இதுவே டைம் எடுத்துக்கிச்சு, இதுவே ஒரு நாள் ஆச்சு. எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து இதை இதை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இப்போ சாண்ட் பேப்பர் வச்சு தேய்க்கிறாரு பாருங்கள். தேய்ச்சிட்டு தான் அடிக்கணும். இல்லை சும்மா எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி அடித்தோன்னா அப்படியே திருப்பி பேத்துட்டு வரும். அந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஃபுல்லாக தேய்ச்சிருங்க. சில பேர் என்ன சொல்லுவோன்னா, இந்த மாதிரி ஆள்லாம் வச்சு தேய்க்கிறது வேஸ்ட்டு ப்ரோன்னா நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணுங்கள். பஃபிங் சொல்லுவாங்க. அந்த பஃபிங் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து யாரும் இருக்காதிங்க, அவ்வளோ புகை வரும். மூக்கில் வந்து கர்ச்சிப் கட்டிட்டு ஃபுல்லாத்தையும் அப் டு the cement வரைக்கும் அந்த பட்டி எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஸோ பெட்ரூமில் வந்து மேலே வந்து வாட்டர் சீலிங் இப்போ முடிஞ்சிச்சு. அங்கங்கே எங்கெங்கெல்லாம் வந்து செவுத்துல வந்து பேத்துட்ருக்கோம் அங்கெல்லாம் பட்டியும் பார்த்துட்டாங்க. அந்த பட்டினா ஒன்றும் கிடையாது, அது தனியாக விற்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து கரெக்டாக லெவல் வச்சு பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள். ஸோ ஃபுல்லாக இவ்வளோ கொட்டி டஸ்ட்டு. இது வந்து பெட்ரூமு. இங்கே மேலெல்லாம் பாருங்கள், இங்கே ஓரளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. இது வந்து அவுட்டரு. அவுட்ரு பாருங்கள், அங்கே அங்கே பாருங்கள் எவ்வளோ இடம் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள் அவுட்டரில் ஃபுல்லாக. இந்த பக்கமும் அதே தான், தண்ணி பட்டு கீழெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக அப்படியே டேமேஜ் ஆகிருக்கு மாடியில். ஸோ மாடியிலையும் மாடியில் தான் ஆக்சுவலாக ஹையஸ்ட்டு உள்ளே இருக்கிறத விட. இப்போ நான் ஷீட்டு போட்டதுனால இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? சைடில் எல்லாம் போட்டு அங்கே பாருங்கள், மெட்டல் ஷீட்டு பைப்பு உங்களுக்கு தெரியுதுல்ல.
இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துடுறாரு. சுரண்டி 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 எவ்வளோ நேரம் ஆனாலும் இது எடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா எடுக்காமல் நம்ம அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே திருப்பியும் பத்த பத்தியாக பேத்துட்டு வந்துடும். அந்த தவறை பண்ணவே பண்ணாதீங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் பட்டி பண்ணுறாரு பாருங்கள். அது அடுத்த ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற அந்த எக்ஸஸ் இது எல்லாத்தையும் நம்ம வந்து சுரண்டி எடுத்துடணும். அதுக்கப்புறமா எங்கெங்கெல்லாம் வந்து கேப் இருக்கோ அதெல்லாம் வந்து பட்டி பார்க்குறாரு பாருங்கள். அந்த பேஸ்ட் எடுத்து வச்சு அவர் அழகாக பார்த்துட்டாரு. நம்ம இந்த மீன் வாயில் எங்கெங்கெல்லாம் டஸ்ட் இருக்கோ அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் இதே சாக்கில் வந்து நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன். அவ்வளோ டஸ்ட்டுங்க, நம்ப மாட்டீங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இவ்வளோ டஸ்ட்டு அப்படின்னா ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணுறோம் பார்த்தீங்களா. அதனால் எப்படியோ டஸ்ட்டு போய் உட்காந்துக்குது. எப்படியும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும் நாங்கள் பெயிண்ட்டு அடித்து. அதனால் அந்த டஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த பெயிண்ட் ப்ராசஸில் வந்து நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டோம். நான் ரெண்டு நாள் லீவே போட்டேன். லீவ் போட்டு இந்த ஒர்க்லாம் பண்ணேன். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து அந்த பேட்ச் ஒர்க் இருக்கோ அது எல்லாத்தையும் தனியாக வந்து பண்ணுறாரு பாருங்கள். இந்த வால் கிளாக் மாட்டுற இடம் அது எல்லாம் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுது. வா பெயிண்ட் அடிக்கிறாரு பாருங்க. பெயிண்ட் அடிக்கும் போது அது அப்படியே மறைஞ்சிடுச்சு. சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. அந்த பெயிண்ட் மிக்சிங்கில் வந்து நீங்கள் எந்த பெயிண்ட் வேணாலும் வாங்கலாம். பட் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஏற்கனவே போன தடவை வந்து பெயிண்ட் அடிக்கும் போது எக்ஸஸாக இருந்துச்சு. அந்த பெயிண்ட்டே அவர் அடிக்க சொல்லிட்டேன். நல்லா இருக்கான்னு முதல்ல செக் பண்ண சொன்னேன். சில இதெல்லாம் வந்து வண்டு வந்திருக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். பட் எங்களோட பெயிண்ட் வந்து ஓரளவுக்கு எப்படியோ சேவ் ஆகிருந்தது உள்ளே வச்சதுனால. இப்போ ஃபுல்லாக வந்து ஹாலில் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டாரு. இன்னும் பார்டர் மட்டும் அடிக்கலை. அதை அடிக்கிறதும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உள்ள பெட்ரூமில் வந்து பெயிண்ட்டை பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ திக்காக வந்து ஏற்றுறாங்க பாருங்கள். ஸோ இந்த பெயிண்ட்டுக்கு ஆன காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. சரிங்களா? எட்டு லிட்ரு பத்து லிட்ரு டப்பா தான். அதில் ரெண்டு லிட்ரு ஆல்ரெடி யூஸ் பண்ணி நாங்கள் வச்சுருந்தோம், எட்டு லிட்ரு யூஸ் பண்ணாமல். இப்போ அதை வந்து இது பண்ணுறாங்க. மாடியிலையும் பாருங்கள். மாடியில் வந்து தனியாக நான் வெதர் கோட்டுன்னு சொல்லி தனியாக வாங்கியிருந்தேன், ஒயிட் கலரு. இது பர்ச்சேஸ் பண்ணேன். இதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு லிட்ரு வந்து ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு ஆச்சு. கிச்சனில் வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த கிச்சனில் வந்து தனியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரிங்களா? அவ்வளோவும் நம்ம வேலை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ உள்ளே போய் ஏணி போட்டு பொறுமையாக அடிக்கிறாரு. இது வந்து பார்டருக்கு வந்து சன்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். முன்னாடி வந்து பிளாக் ப்ளூ டார்க் ப்ளூ இருந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா டார்க் ப்ளூவே வேண்டாம், நான் அடிச்சோன்னு சேஞ்சஸ் வரணுன்றதுக்காக, ப்ளஸ் வாஸ்து. சரிங்களா? அவர்கிட்ட கேட்டோம். அவர் வந்து சன்ரைஸ் சஜஸ்ட் பண்ணியிருந்தார். எங்கள் வீட்டில் எல்லாரும் கோவப்படுவீங்க போலன்ட்டு. ஸோ பார்டர் போட்டாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே தனியாக எடுத்து காமிக்குது. பார்டர் தான் ஹைலைட்டு. பார்டர் போட்டோன்னே ஜம்முன்னு ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து ஹாலோட பார்டர்.
அவர் வந்து அடிக்கிறார் பாருங்கள், கரெக்டாக சிந்தாமல் அடிக்க சொன்ன பொறுமையாக. இந்த ஒர்க் பண்ண ரெண்டு பெயிண்டர்ஸும் வந்து ரொம்ப பொறுமையாக செய்கிறாங்க, சரிங்களா? அது ஒரு விதத்தில் நல்லது தான். நமக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா அந்த டே அந்த டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னா திருப்பி மறுநாள் நம்ம கூப்பிட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். பட் அட் the end செம்மையாக இருந்தது ஃபினிஷிங்லாம். அங்கே பாருங்கள், வீட்டோட லுக்கே வந்து மாற்றிருச்சு. நான் முன்னாடி காமிச்சிருப்பேன் உங்களுக்கு இன்ட்ரோ வீடியோவில், எவ்வளோ கேவலமாக இருந்த வாழை எப்படி மாற்றிட்டாங்க பாருங்கள். இத்தனைக்கும் இந்த ஒர்க்கு நான் இப்போ சொல்கிற காமிச்ச எல்லா ஒர்க்கும் வித்தின் டூ டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கு இந்த அண்ணாக்கு சுந்தர் அவர் பேர், அவருக்கு first of all thank you, சரிங்களா? இந்த வீடியோ மூலிமா அவருக்கு thank you சொல்லியிருக்கேன். அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அவுட்டரில் அவுட்டர்லேயும் வந்து நாங்கள் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டை வந்து அந்த சன்ஷேட் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்லாப்பு, இந்த பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு வச்சுருப்போம், அங்கேயும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஓ அவுட்டரில் டேமேஜஸ் நிறைய இருந்துச்சு, பாத்ரூம்ஸு, சரிங்களா, அதுக்கப்புறம் டாய்லெட்டு, எல்லா இடத்துலையுமே வந்து அடித்தாச்சு. இந்த எக்ஸஸாக இருக்கிற பெயிண்ட்டு பெயிண்ட்டு வந்து உள் பெயிண்ட் வாங்கவே இல்லை. ஸோ அவுட்டரில் பெயிண்ட் அடிச்சிட்ட பிறகு எப்படி இருக்க பாருங்கள். ஸோ முன்னாடி நான் காமிச்சேன் டேமேஜாக இருக்கும்போது எப்படி இருந்ததுன்னு. இப்போ பாருங்கள், சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். எல்லோ கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தோம். இந்த பார்டரில் வந்து சன்ரைஸ் கொடுத்துட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள் அவுட்டரில். ஸோ பெயிண்ட்டை, ஏன்னா என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போது ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு முன்னாடி, அங்கங்கே கரக்கரையாக இருந்துச்சு. இப்போ அந்த தண்ணி ஓதமே தெரியாத அளவுக்கு இன்னும் ஒரு கோட்டிங் கூட போடலாம். பட்டு எங்ககிட்ட பட்ஜெட் கிடையாது. இப்போ ஃபைனான்ஷியலாக ரொம்ப ப்ராப்ளமில் இருக்கும். அதனால் பட்ஜெட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, சரிங்களா? ஏற்கனவே பழைய பெயிண்ட்டை யூஸ் பண்ணோம். அதே மாதிரி ஒரு ஆளுக்கு கூலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்ணா வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாங்கினார். ரெண்டு பேர் வித்தின் டூ டேஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக ஆன காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் லேபர் மட்டும் ஆச்சு. இது வந்து மாடியில் கம்ப்ளீட் ஆகிட்ட பிறகு எப்படி இருக்குது பாருங்கள் மாடியில். அதுக்கப்புறம் பெயிண்ட்டு வாங்கினது பார்த்தீங்கன்னா அந்த சன்ரைஸ் பெயிண்ட்டுன்னு வாங்கினேன் பார்த்தீங்களா, ஒயிட் கலர் பெயிண்ட்டு, அது வந்து டோட்டலாக அது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த சன்ரைஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் yellow colour four litre, sunrise one litre. So டோட்டலாக இவ்வளோ தான் மெட்டீரியலு நான் வாங்கினது. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் மட்டும் ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. ஸோ கூலி வந்து five thousand, material five thousand, ten தௌசண்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு பட்ஜெட்டு. டென் தௌசண்டில் ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. இன்னும் அவுட்டர் மட்டும்தான் பெண்டிங்கு. இன்டீரியர் ஃபுல்லாகவே வெறும் டென் தௌசண்டில் நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்கள் ஏரியாவில் நீங்கள் பெயிண்ட் பண்ணியிருப்பீங்களே, எவ்வளோ ஆச்சு உங்கள் வீட்டுக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். ஸோ பில்டிங் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெதர் ப்ரூஃப்க்கான அந்த பெயிண்ட்டை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம பண்ணணும். இல்லைனா பில்டிங் நாசமாயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் பண்ணுங்கள். Bye guys.